கேசவாரிகளை 3 வகையாக பிரிக்கிறாங்க. சதன் கேசவாரி, நார்தன் கேசவாரி மற்றும் டார்ஃப் கேசவாரி. அதாவது தெற்கு கேசவாரி, வடக்கு கேசவாரி மற்றும் குள்ள கேசவாரின்னு 3 வகையாக பிரிக்கிறாங்க. இதில் பொதுவாக எளிதாக பார்க்கக்கூடியது தெற்கு கேசவாரி தான். இது 2 மீட்டர் வரை உயரமும் 60 கிலோகிராமுக்கு மேலே எடையும் இருக்குது. உலகின் இரண்டாவது கனமான பறவை, அதாவது தீக்கோழிக்கு அடுத்தபடியாக பெரிய பறவை இதுதான். சதன் கேசவாரிகள் 1752 தான் அறிவியல் ரீதியாக விவரிக்கப்பட்டு பெயர் கொடுக்கப்பட்டது. இது தெற்கு கினியா, வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் அரு தீவுகளில் காணப்படுது. இன்னைக்கு 10,000 இருந்து 20,000 சதன் கேசவாரிகள் இருக்கும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனால் இவற்றோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வருதுங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. நார்த்தன் கேசவாரிகள் 1860 தான் கண்டுபிடிக்கப்பட்டது. வடக்கு மற்றும் மேற்கு நியூ கினியா மற்றும் யாப்பன் பகுதிகளில் இருக்கிற தாழ் நிலங்களில் தான் இவை அதிகமாக வாழுது. கழுத்து பகுதியில் தங்க நிற தோல் இருக்கிறதால இவற்றை கோல்டன் நெக்டு கேசவாரின்னு அழைக்கிறாங்க. இன்னைக்கு 15,000க்கும் குறைவான நார்த்தன் கேசவாரிகளே எஞ்சி இருக்கு. மேலும் இவற்றோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது கவலை அளிக்கிற ஒன்று. டார்ஃப் கேசவாரிகள் 1857ஆம் ஆண்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றோட எண்ணிக்கை உறுதியாக தெரியாட்டினாலும் இது பொதுவாக அரிதான ஒன்றாவே பார்க்கப்படுது. மத்திய நியூகினியா பகுதியிலேயே இது காணப்படுது. டார்ஃப் கேசவாரிகள் தான் இன்னைக்கு இருக்கிற கேசவாரிகள்லையே சின்ன உருவம் கொண்ட கேசவாரி. இதை விட சிறிய உருவம் கொண்ட பிக்மி கேசவாரிகள் இந்த உலகத்தில் இருந்து முற்றிலுமாக அழிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.